சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் வாங்குவோருக்கு நற்செய்தி. ஒரே அடியாக உயரும் பென்ஷன் தொகை எப்போது அமலுக்கு வரும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டமான அதாவது இபிஎஸ் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் தற்போதுள்ள ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் மூவாயிரமாக உயர்த்தப்பட வாய்ப்புள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு அடுத்த சில மாதங்களில் நடைமுறைக்கு வரலாம் என்று கூறப்படுகிறது. ஊழியர் ஓய்வூதிய திட்டம் அதாவது இபிஎஸ் என்பது இந்தியாவில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் அதாவது EPFO நிர்வகிக்கப்படும் ஒரு ஓய்வூதிய திட்டமாகும். இது ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஓய்வுக்கு பிறகு நிலையான வருமானத்தை உறுதி செய்கிறது. இபிஎஸ் திட்டத்திற்கு முதலாளியின் ஊழியர் வருங்கால வைப்பு நிதிக்கான அதாவது இபிஎஃப் பங்களிப்பில் ஒரு பகுதி பயன்படுத்தப்படுகிறது. தற்போது முதலாளி இபிஎஃப்க்கு செலுத்தும் பன்னெண்டு சதவீதம் பங்களிப்பில் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதம் இபிஎஸ்க்கு செல்கிறது. மீதமுள்ள மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதம் இபிஎஃப் கணக்கில் சேர்க்கப்படுகிறது. மேலும் குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை மாதத்திற்கு ரூபாய் மூவாயிரமாக உயர்த்த வாய்ப்புள்ளது. இது நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கும் ஒரு கோரிக்கையாக உள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தொழிலாளர் அமைச்சகம் இபிஎஸ்ஸின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்துவதற்கான திட்டத்தை கூடுதல் பட்ஜெட் ஆதரவுடன் நிதி அமைச்சகத்திற்கு அனுப்பியது. இருப்பினும் அந்த முன்மொழிவுக்கு நிதி அமைச்சகத்தின் ஒப்புதல் கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனைகளின் போது இபிஎஸ் ஓய்வூதியம் பெறுவோர் குழு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை மாதத்திற்கு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் இந்த கோரிக்கைக்கும் சரியான பதில் கிடைக்கவில்லை. மேலும் இபிஎஸ் திட்டத்தின் கீழ் தற்போது ரூபாய் எட்டு லட்சம் கோடிக்கும் அதிகமான தொகை உள்ளது. மேலும் சுமார் ஏழு புள்ளி எண்பத்தி ஐந்து மில்லியன் ஓய்வூதியம் பெறுபவர்கள் இந்த திட்டத்தில் உள்ளனர். இதில் மூன்று புள்ளி அறுபத்தி ஆறு மில்லியனுக்கும் அதிகமானோர் மாதத்திற்கு ரூபாய் ஆயிரம் என்ற குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை பெறுகின்றனர். இதற்கிடையில் ஓய்வூதியம் ரூபாய் மூவாயிரம் வழங்குவதற்கான கூடுதல் செலவுகளை தொழிலாளர் அமைச்சகம் தற்போது ஆய்வு செய்து வருகிறது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இபிஎஸ்ஸின் கீழ் ஓய்வூதியம் பெறுவோருக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்க ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று கோடியை தொழிலாளர் அமைச்சகம் செலவிட்டது. இது நிதியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் செலவிடப்பட்ட ரூபாய் தொள்ளாயிரத்தி எழுபது கோடியை விட இருபத்தி ஆறு சதவிகிதம் அதிகமாகும். தற்போதுள்ள இபிஎஸ் விதிகளின்படி செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினாலு முதல் அமலுக்கு வந்த குறைந்தபட்ச ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மத்திய அரசு மானிய உதவி வழங்குகிறது. ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்துக்கும் குறைவாக இருந்தால் அந்த வித்தியாச தொகையை அரசு திருப்பி செலுத்துகிறது. இதனால் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரமாக இருக்கும். சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பசவராஜ் பொம்மை தலைமையிலான நாடாளுமன்ற குழு வாழ்க்கை செலவு பல மடங்கு அதிகரித்துள்ளதால் இபிஎஸ்ஸின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரமாக உயர்த்துவது குறித்து அவசர உணர்வுடன் பரிசீலிக்குமாறு தொழிலாளர் அமைச்சகத்தை வலியுறுத்தியது. மேலும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் அதிகரிக்கப்பட்டால் அது வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கையாக இருக்கும். குறிப்பாக ஓய்வுக்கு பிறகு குறைந்த வருமானம் பெறும் ஊழியர்களுக்கும் அவர்களை சார்ந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இது ஒரு முக்கியமான ஆதரவாக அமையும். பாஜகவின் பொருளாதார நிபுணர் சந்தீப் வேம்பதி கூறுகையில், நுகர்வோர் விலை குறியீட்டின் அதாவது சிபிஐ அளவீட்டின்படி மார்ச் ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான பதினோரு ஆண்டுகளில் பணவீக்கம் எழுபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. மேலும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு அதாவது ஐஎல்ஓ ஓய்வூதியங்களை பணவீக்கத்திற்கு ஏற்ப தொடர்ந்து சரி செய்ய பரிந்துரைக்கிறது. இருப்பினும் தற்போது நிலவும் உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மை மற்றும் மத்திய அரசின் நிதிநிலை ஆகியவை குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் ஏற்படும் அதிகரிப்பின் அளவு மற்றும் அது செயல்படுத்தப்படும் நேரம் குறித்த நிச்சயமற்ற தன்மையை அதிகரிக்கின்றன. அரசு இந்த விஷயத்தில் விரைவான முடிவெடுத்து லட்சக்கணக்கான ஓய்வூதியம் பெறுவோருக்கு நிவாரணம் அளிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.